இதுவரையும் முட்டையை சோறு வடித்த தண்ணியில் போட்டு பார்க்கலையா? இனிமேல் போட்டு பாருங்கள். ஏன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ், பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு டிப்ஸ்னு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எல்லாமே உங்களோட வேலையை ஈஸியாக்கக்கூடிய டிப்ஸ் தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, பூண்டு ரொம்ப சுலபமாக உரிக்கிறதுக்கு டிப் பார்க்கலாங்க. நீங்கள் கிலோ கணக்கில் பூண்டு உரிக்கணும்னாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது நிமிஷத்தில் உரித்து முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமான வழி. இதனால் உங்களோட நகத்தில், கையில் எந்த விதமான வலி ஏற்படாது. ஈஸியாக பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை இந்த மாதிரி தனித்தனியாக பல்லு பல்லாக உதுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம கத்தியோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பூண்டை இப்படி தான் பயன்படுத்தணும். இப்போ நான் எல்லா பூண்டையும் உதுத்து எடுத்துட்டேன். இதில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பை இந்த பூண்டு மேலே இது போல் தூவி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு தூவுன இந்த பூண்டை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு மொத்தத்தையும் அப்படியே எடுத்து ஹீட் பண்ண போகிறோம். இதை இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கிற ஒரு தோசை தவாவில் போட்டுருங்க. நான் எண்ணெய் எதுவும் விடலை, வெறும் பூண்டு உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டு உப்பு கலந்த கலவையை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த பூண்டு ரொம்ப குயிக்காகவே ஹீட் ஆகிடுங்க. இந்த ஹீட் ஆகிற பூண்டு அந்த தோலில் மட்டும்தான் இருக்கும். பூண்டோட உள்பகுதி நமக்கு வெந்து போகாது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இது போல் சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு காட்டன் பேக் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பூண்டு உப்பு அப்படியே சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேக்கை நல்லா இந்த மாதிரி உங்கள் கைகளால் தேய்ச்சி கொடுங்க. இல்லை லேசாக தரையில் போட்டு நல்லா தட்டி எடுத்தீங்கனாலும் போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டோட தோல் தனித்தனியாக பேந்து வந்திருக்குங்க. நம்ம கத்தி யூஸ் பண்ணலை, நகம் யூஸ் பண்ணலை. ரொம்ப சுலபமாக பூண்டு உரிக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். பூண்டு வெந்துலாம் போகாது. பூண்டோட தோல் மட்டும் நமக்கு நல்லா சாஃப்டன் ஆகும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தக்காளி கத்திரிக்காயெலாம் நம்ம கட் பண்ணும்போது சில நேரம் கத்தி ஷார்ப்பாகவே வெட்டாது. இந்த மாதிரி கத்தி ஒழுங்காக வெட்டலைன்னா நமக்கு டக்குன்னு வேலை முடியாதுங்க. கத்தியை எப்பயும் ஷார்ப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். அதுவும் நீங்கள் கட்டிங் போர்டெலாம் வச்சு கத்தி கட் பண்ணுறீங்க அப்படின்னா கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் காயை நல்லா கட் பண்ணும். கத்தியில் நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுக்கு, சாணம் பிடிக்கிறதுக்கு இது போல் வடிகட்டி இருந்தால் போதும். அதாவது ஸ்டீல் வடிகட்டி. அந்த வடிகட்டியோட அந்த பின் சைடில் இருக்கிற ஸ்டீல் கம்பி மேலே வச்சு கத்தியை இது போல் தேய்ச்சி கொடுங்க. நல்லா இந்த மாதிரி சைடாக்கில் தேய்க்கணும், இல்லைன்னா கம்பி கட்டாயிடும். இது போல் சைடாக்கில் நீங்கள் நல்லா தேய்க்க தேய்க்கவே கத்தி நல்லா ஷார்ப்பன் ஆகும். கத்தி மட்டும் இல்லை, கத்திரிக்கோளும் இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப்பன் பண்ணிக்கலாம். கத்தியோட ரெண்டு சைட்லேயும் வச்சு நல்லா இது போல் மாறி மாறி தேய்ச்சி கொடுங்க. தேய்க்க தேய்க்கவே இது நல்லா ஷார்ப்பன் ஆகிடும். இப்போ நீங்கள் கட் பண்ணிங்க நல்லாவே கட் ஆகுங்க. கத்தி சாணம் பிடிக்கிறதுக்குன்னு டூல் இருக்குது. அதே மாதிரி சாணம் பிடிக்கிறவங்க வராத நேரத்தில் கத்தி சாணம் பிடிக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் டீ வடிகட்டி பயன்படுத்தலாம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் மாவெல்லாம் சலிக்கிறோன்னா சலிக்கிற இடத்த சுற்றியுமே நிறைய மாவு சிந்திரும். மாவு அப்படி சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு பவுல்லையோ டம்ளர்லேயோ மாவை போட்டுட்டு அப்படியே சல்லடையில் இது போல் கவிழ்த்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவுல்லேருந்து ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும்போது சின்ன பவுலில் கூட மாவு சிந்தாமல் சலிக்க முடியும். நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு சிந்தலை, செதறலை. அடுத்த டிப்பை, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் கீழே இருக்கிற இந்த பேஸ்கெட்டில் காய்கறிகள் பழங்கள்லாம் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி ஸ்டோர் பண்ணுற இந்த காய்கறி பழங்கள்லாம் ஒரு விதமான ஈரத்தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பழங்கள் காய்கறியில் ஈரத்தன்மை இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு, ரொம்ப நாளைக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த காய்கறிகள் கவர்லேயோ பாக்ஸ்லேயோ எதில் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே நல்லா தடிமனாக இருக்கிற இது போல் ஒரு காட்டன் துணியை போட்டு விட்டுட்டு இது போல் வைக்கும்போது இந்த காய்கறி பழங்களில் எந்தவித ஈரப்பதமும் இருக்காது. அந்த ஈரப்பதம் எல்லாத்தையுமே இந்த துணி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால ரொம்ப நாளைக்கு காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். பாகற்காயை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதில் இருக்க அந்த கசப்பு சுவை. பாகற்காய் கசப்பு சுவை தெரியாமல் பொரியல் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். பாகற்காயை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வட்டமாக கட் பண்ணலாம், இல்லைனா இந்த மாதிரி கட் பண்ணலாம், இல்லை இன்னுமே பொடி பொடியாக கட் பண்ணலாம். இப்போ நல்லா கட் பண்ண பாகற்காய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதாவது எலுமிச்சை பழம் அது ஒரு பாதி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அதோட ஜூஸை மட்டும் பிழிஞ்சிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறம் இந்த பாகற்காயை மட்டும் இது போல் உங்கள் கையிலால் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா பாகற்காயில் அந்த கசப்பு சுவை தெரியாதுங்க. பொரியல் கிரேவி எல்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பாகற்காய் பண்ணுங்கள். இதில் கசப்பு சுவைங்கிறது அந்த அளவு தெரியாது. இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. பொதுவாக நம்ம வீட்டில் இது போல் வெங்காயத்தோல் பூண்டு தோலெல்லாம் உரிச்சோன்னா அதை குப்பையில் போடுவோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம காயெல்லாம் கட் பண்ணும்போது அதில் ஒரு சில பகுதிகளை வேஸ்ட்டுன்னு குப்பையில் போடுவோம். அப்படி இருக்கிற அந்த குப்பை, அதாவது வேஸ்ட்டுன்னு நீங்கள் கலெக்ட் பண்ணுற எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் மிளகாய் காம்பு, கேரட்டோட அந்த முனைப்பகுதி, வெங்காயத்தோல், பூண்டு தோல், உருளைக்கிழங்கு தோல், தக்காளியோட அந்த காம்பு பகுதின்னு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பிளோட தோல் அது கூட இதில் இருக்குங்க. இந்த வேஸ்ட்டாக போடக்கூடிய இந்த தோல் பகுதி எல்லாத்தையும் இது போல் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அதில் மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வேஸ்ட் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு க்ளீனிங் லிக்விட் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுவரையும் நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டில் க்ளீனிங் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணலாம், இது போல் செஞ்சு பாருங்கள், உங்கள் காசு ரொம்பவே மிச்சமாகும். இப்போ இந்த தண்ணியோட கலர் பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக தான் இருக்குது, எந்தவித சேஞ்சும் இல்லை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம போட்டிருக்க அந்த காய்கறி தோலோட கலர், அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இது நல்லா இது போல் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியோட சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இது போல் ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கேன். ரெண்டு பாத்திரத்துலேயும் இந்த தண்ணியை ஸ்ப்ளிட் பண்ணி நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ரெண்டு பவுல்லையும் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு லிட்டர் தண்ணி அந்த பவுலில் எடுத்திருந்தேன். இப்போ இந்த தண்ணி ரெண்டுத்தையும் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியோட சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. நான் சூடாக இருக்கும் போதே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இந்த முதல்ல எடுத்துருக்கிற இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதாவது சமையலுக்கு போடக்கூடிய உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு, கல் உப்பு எதுனாலும் பயன்படுத்தலாம். அடுத்தது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இந்த மூணு பொருட்களுமே நல்ல க்ளீனிங் ஏஜென்ட். அது மட்டும் இல்லைங்க, anti fungal, anti microbial agent கூட. வேஸ்டான தோல் கலந்த தண்ணி, இந்த மஞ்சள், உப்பு, பேக்கிங் சோடா இது எல்லாமே நல்ல ஒரு கிருமி நாசினியாக வேலை செய்யும். இந்த லிக்விடை அப்படியே எடுத்து நம்ம வீட்டு பாத்ரூம் ஏரியாவில் தான் யூஸ் பண்ண போகிறோம். பாத்ரூமோட டாய்லெட்லாம் நமக்கு அழுக்காக இருந்ததுன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். ஹார்பிக்கோட ஸ்மெல் ஒத்துக்காதவங்க, ஆசிட் ஸ்மெல் ஒத்துக்காதவங்க இது போல் வேஸ்ட்டான பொருள் யூஸ் பண்ணி லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி அதை பயன்படுத்தலாம். இது எந்தவித நெடியும் ஏற்படுத்தாது. இது நல்லாவே கிருமி நாசினியாக வேலை செய்கிறதுனால நம்ம பாத்ரூம் ஏரியாவில் இருக்க பாக்டீரியா, வைரஸ் போன்ற கண்ணுக்கு தெரியாத கிருமிகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இந்த லிக்விடை இது மாதிரி உங்கள் பாத்ரூம் ஏரியா, டாய்லெட் ஷீட்குள்ளெல்லாம் ஊற்றி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த டாய்லெட் ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த டாய்லெட்டை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இன்னொரு பவுலில் இருக்கிற அந்த தண்ணியையும் பயன்படுத்தலாம். அந்த தண்ணியை நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை நான் வேற ஒரு வேஸ்ட்டான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ இந்த தண்ணி கூடவே ஒரு ரெண்டு மூடி அளவு லைசால் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட லைசால் இல்லைன்னா தரை துடைக்கிறதுக்கு எந்த நீங்கள் ஃப்ளோர் கிளீனர் பயன்படுத்துகிறீங்களோ அது ஒரு ரெண்டு மூடி அளவு சேர்த்துக்கோங்க. இந்த லிக்விட் கூட லைசாலும் சேரும்போது இது இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட வாசனைக்காக தான் மெயின் நான் லைசால் சேர்த்துருக்கேன். வெறும் இந்த வெங்காயத்தோல், இந்த வேஸ்ட் தோல் கலந்த தண்ணி அது ஊற்றி க்ளீன் பண்ணும்போதே டாய்லெட்டை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். நீங்களே பாருங்கள், நம்ம இது போல் செய்யும்போதே டாய்லெட் ஈஸியாக க்ளீன் ஆகும். இருந்தாலும் இந்த லிக்விடில் ஒரு விதமான இந்த வெங்காயத்தோலோட ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். அதனால நம்ம லைசால் யூஸ் பண்ணி மறுபடியும் இந்த தண்ணியை ஊற்றும் போது இது நம்ம டாய்லெட் பாத்ரூம்க்கு ஒரு விதமான ஸ்மெல் கொடுக்குங்க. அதுக்காக தான் இது பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு எப்பயும் போல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணோம்னா டாய்லெட் நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கும். எந்த வித கிருமி தொற்றும் இல்லாமல் நல்லா க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்க இந்த மாதிரி கூட நீங்கள் டாய்லெட்டை க்ளீன் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் நம்ம டாய்லெட் எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஹார்பிக்கு ஆசிட் இல்லாமல் வேஸ்ட்டான பொருள் யூஸ் பண்ணி டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் மிக்சி ஜார் மிக்சியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நம்ம பயன்படுத்துகிற மிக்சியோட அடிப்பகுதியில் இருக்க புஷ் சில நேரம் ஒரு மாதிரி தேஞ்சு போயிடும். இதனால மிக்சி ஆடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இந்த புஷ்ஷெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு, இல்லைன்னா பிஞ்சு போயிடுச்சுன்னா கவலையே இல்லைங்க. இதனால நீங்கள் மிக்சி ஆடிக்கிட்டே இருக்குதுன்னு வேறு மிக்சி வாங்கணுங்கிற அவசியமும் இல்லை. இது போல் வேஸ்ட்டாக இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மூடியை இந்த புஷ் பகுதியில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா இது நல்லா செட் ஆகிடும். இந்த மாதிரி இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற அந்த புஷ் தேஞ்சி இருந்தாலோ பிஞ்சு இருந்தாலோ மிக்சி ஆடாது. ஏன்னா இது மூடியோட சப்போர்ட்டில் இருக்கிறதுனால மிக்சி ஆடாமல் அழகாக நின்றுக்குங்க. வேஸ்ட்டான மூடியை இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நிறையா உரிக்கும் போது இல்லை வெங்காயத்தோட தோலை உரிக்கும் போது நமக்கு கண் எரிச்சல், கண்ணில் கண்ணீர் வர பிரச்சனை இருக்கும். எப்பயுமே வெங்காயம் உரிக்கிறவங்க இந்த மாதிரி உரித்து பாருங்கள். ஏன்னா வெங்காயம் உரிக்கும் போது கண் எரிச்சலோ கண்ணில் தண்ணியோ வந்ததுன்னா நமக்கு வெங்காயம் வெட்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். வெங்காயம் வெட்டும்போது கண்ணெரிச்சல் இல்லாமல் கண்ணில் தண்ணீர் வர பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வெங்காயம் வெட்டும்போது இது போல் ஒரு டப்பாவில் இல்லை ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கட் பண்ணக்கூடிய அந்த கத்தியை தண்ணியில் அடிக்கடி முக்கி முக்கி நீங்கள் கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணீர் வர பிரச்சனை, கண்ணீர் வர பிரச்சனை இருக்காது. கிலோ கணக்கில் நீங்கள் வெங்காயம் கட் பண்ணாலும் இந்த மாதிரி கத்தியை தண்ணியில் முக்கிட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட கண்ணெரிச்சலோ கண்ணீரோ இல்லாமல் ஈஸியாக குயிக்காக கட் பண்ணலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுப்போம். அப்படி நீங்கள் samosaலாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். samosaக்கு நிறைய பேர் ஷீட் செய்ய ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஷீட்டே இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் மைதா மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த உருண்டைகளை இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா ரவுண்டாக எந்த அளவு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு எதுலனாலும் samosa பண்ணலாங்க. samosa ஷீட்டே செய்யாமல் இப்போ நம்ம samosaவை ரொம்ப குயிக்காக செய்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ண போகிறோம். நல்லா ரவுண்டாக தேய்ச்ச மாவோட நடு பகுதியில் கத்தி யூஸ் பண்ணி சின்னதாக இது போல் ஒரு வெட்டு போட்டுக்கோங்க. இப்போது நமக்கு ரெண்டு ஷீட் கிடச்சிருக்கு. இது நீங்கள் தோசை தவாவில் போட்டு சூடு பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இது டைரெக்டாகவே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ நான் samosa செய்கிறதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு மசால் ரெடி பண்ணியிருக்கேன். அதை இந்த மாவோட நடுப்பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாவோட ஒரு முனையை இது போல் அந்த மசாலாக்கு மேலே வச்சு விட்டுருங்க. லேசாக தண்ணி தொட்டு நீங்கள் அந்த ஓரங்களை ஒட்டி விட்டுருங்க. இப்போ அதை அப்படியே திருப்பி எடுத்து அந்த ஓரப்பகுதியில் தண்ணி தொட்டு முக்கி எடுத்தீங்கன்னா அழகாக samosa ரெடிங்க. இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான samosa ரெடிங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசி பயிர் எடுத்திருக்கேன். இந்த பாசி பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க.
இப்போ இதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது நல்லா ஒரு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த பாசி பயிறு இது போல் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஒரு நைட் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த பாசி பயிரை மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இதில் தண்ணி எதுவும் நான் ஊற்ற போகிறது இல்லைங்க. நல்லா இதை ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துருங்க. அடுத்து நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் வடித்தோன்னா இது போல் கஞ்சி தண்ணி இருக்கும். அந்த கஞ்சி தண்ணியை முந்தின நாளே எடுத்து அடுத்த நாள் காலையில் தான் நம்ம பயன்படுத்தணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக விடும்போது அந்த கஞ்சி தண்ணி நல்லா ஜெல்லி போல் இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி நல்லா திக்கான மாதிரி ஆகும். அப்படி இருக்கிற அந்த திக்கான கஞ்சி தண்ணி தான் இப்போ பயன்படுத்த போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த கஞ்சி தண்ணி இந்த மாதிரி நல்லா ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது பயன்படுத்தும் போது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பாசி பயிர் கூட இந்த கஞ்சி தண்ணி ஒரு ரெண்டு கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்க்கலாம். ஏன்னா இந்த பாசி பயிர் இன்னும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கு எந்த அளவு இந்த கஞ்சி தண்ணி தேவையோ அந்த அளவு இதை சேர்த்துக்கோங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் நமக்கு இது போல தான் நல்லா திக்காக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம அந்த கஞ்சி தண்ணியை ஜெல்லி மாதிரி பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இந்த முட்டையோட இது மாதிரி உடச்சிட்டு வெள்ளைக்கரு மட்டும்தான் பயன்படுத்தணும், மஞ்சள் கரு யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க ஜல்லி கரண்டியோ இல்லை இது மாதிரி கரண்டியில் உடச்சி ஊற்றும் போது மஞ்சள் கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக வந்துடும். இப்போ நம்ம மஞ்சள் கருவை தனியாக வச்சுட்டோம். வெள்ளைக்கரு போட்ட இந்த பேஸ்ட்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட் வெள்ளைக்கரு போட்டதுக்கப்புறம் லேசாக கலந்து கொடுத்துக்கோங்க. இது நம்மளோட ஹேருக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். வாரத்தில் ஒரு முறை உங்கள் ஹேருக்கு இந்த பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு இது ஒரு பூஸ்டர் மாதிரி வேலை செய்யும். என்னோடய முடிக்கு எந்த விதமான பராமரிப்பும் செய்ய முடியல, முடி வளர மாட்டேங்குது, முடி அதிகமாக கொட்டுது, இமீடியட்டாக முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஹேர் பேக் ஒன்று போதுங்க. உங்கள் முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி பகுதி வரையும் எல்லா இடத்துலையும் இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கொட்டுதல் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். முடி நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு வளருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.